தமிழ்நாடு ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் அதன் தேசிய தலைவர் மணிகண்டன் முன்னிலையில் திருச்சி வீரப்பிள்ளை தலைமையில் தமிழகம் முழுவதும் வெவ்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த நிர்வாகிகள் அனைவரும் திருச்சி திருவெறும்பூர் மலைக்கோயில் திருஎறும்பீஸ்வரர் திருக்கோவிலில் உழவாரப் பணிகள் செய்தும் மற்றும் சபரிமலையில் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு காலங்களில் உயிர்காக்கும் சேவை புரிந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் சபரிமலை சேவா சக்ரா விருதுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் ஒரு மண்டல விரதம் இருப்போம், சபரிமலை தூய்மை காப்போம் என்ற வாசகத்துடன் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் கோவை சசிகுமார், ஞானமூர்த்தி, திருப்பூர் கண்ணன், சேலம் சீனிவாசன், கோவை வித்யாகர், மோகன், நாகராஜ், திருவண்ணாமலை கோகுலநாதன், புதுக்கோட்டை ஜீவா, சங்கர், வடிவேல், ஈஸ்வர அருணாச்சலம், திருப்பூர் ஆனந்தகுமார், திருச்சி முத்து செல்வன், மணிகண்டன், கோபி, மதுரை செல்வநாராயணன், ராமநாதபுரம் வினோத்குமார், புதுக்கோட்டை மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை தமிழ்நாடு ஐயப்ப சேவா சங்க அனைத்து நிர்வாகிகளும் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.